அனைவருக்கும் வணக்கம். வாசியோகம் சூத்திரம் இரண்டு போகர் ஏழாயிரம் பாடலில் சொல்லக்கூடிய பாடல். இருப்பான மூலத்தில் கணேசன் பாதம் இருத்தியே வாசியை நீ அதற்குள் மாட்டு, தடுப்பான பிரணாயந்தான் தவறிற்றானால் தம்பித்து வரவழைத்து தளத்தில் சேரு, குறிப்பான மாத்திரைதான் ஏற ஏற குறிகள் எல்லாம் குறிப்பாக வடிவம் தோன்றும், மதிப்பான வாசியது வலுவிற்றானால் மனிதரெல்லாம் மாடென்ற வார்த்தையதாமே. பாடலுடைய பொருள், அப்பா முதல்ல இந்த மூச்சை நிறுத்துவது எப்படின்னு நான் சொன்னேன். அடுத்து இந்த மூச்சை நீ நிறுத்தி அதை முறையாக சுழுமுனா நாடியில் மூலத்தில் சேர்க்க வேண்டும். அந்த மூலாதாரத்தில் கணேசர் வீற்றிருப்பார். அவருடைய பாதத்தில் வணங்கி அந்த வாசியை நீ அதற்குள் செலுத்த வேண்டும். அதாவது இந்த வாசியாகப்பட்ட மூச்சை முதல்ல நீ நுப்பாட்டி அதற்கப்புறம் அது வந்த இடம் எது என்று கேட்டால் அந்த வாசி வந்த இடம் சுழுமுனா நாடியில் இருந்து அந்த சுழுமுனா நாடிக்கு மீண்டும் அந்த வாசியை நீ செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தி முறையான பிராணாயாமத்தை நீ செய்ய வேண்டும். ஒருவேளை நீ முறையான பிராணாயாமம் செய்யாவிட்டாலும் மீண்டும் அந்த வாசி வந்து அடங்காமல் வெளியேறும். மீண்டும் நீ முறையான பிராணாயாமத்தை செய்து அதை உனக்குள் நீ சேர்த்து தக்க வைத்து கொள்ள வேண்டும். அப்படி நீ மூச்சை நிறுத்தி சுழுமுனா நாடியில் அதை சேர்த்தால் அது முதல் கட்ட நிலையில யோகத்தினுடைய படி. அந்த படியில மாத்திரைகள் அதிகமாக எவ்வளவு நேரம் உன்னுடைய மூச்சு அந்த இடத்துல ஸ்தம்பனம் பெற்று உன்னுடைய யோக நித்திரை நீடிக்கின்றதோ, அந்த கும்பகத்தினுடைய மாத்திரைகள் எவ்வளவு அதிகமாக இருக்கின்றதோ அதை பொறுத்துதான் உமக்கு அந்த யோகத்தினுடைய வடிவமே தோன்றும்பா. இப்படி இந்த வாசியை உனக்குள் ஸ்தம்பகம் செய்வதுதான் முறையான வாசியோகம். அதை நீ விட்டுவிட்டு வாசியை வீணாக வெளியில் விட்டுவிட்டு நீ வாழ்ந்து கொண்டிருந்து ஒரு நாள் இறந்தும் போய்விட்டால் மனிதன்ற சொல்லுக்கே நீ தகுதியற்றவனாக மாறிவிடுவாய். காரணம், உலகில் பிறந்த அத்தனை ஜீவராசிகளும் பிறக்கும் இறக்கும், அதற்கு வாசியினுடைய உட்பணம் கிடையாது. சுழுமுனா நாடியில வீற்றிருக்கக்கூடிய ஆறு ஆதாரங்களும் அவைகளுக்கு கிடையாது. ஆனால் மனிதனாக பிறந்தவன் பரஸ்வரூபமான இறைவனையே தனக்குள் கொண்டவன். அவன் தன்னுடைய ஆறு ஆதாரங்கள்ல இறைவனை இருத்தி வைக்கின்றான். எப்போது அதற்குள்ள அவன் தன்னுடைய வாசியை செலுத்துகின்றானோ அப்போது அவன் அந்த இறைவனை உணர்கின்றான். அதுவரைக்கும் அவன் உணராம வாழ்கின்றான். அப்ப மனிதனுக்கும் பிற ஜீவராசிகளுக்கும் உண்டான இந்த வித்தியாசத்தை அவன் எப்போது உணர்ந்து மனிதன்ற சொல்லுக்கு ஏற்ப தன்னுடைய வாசியை தான் தனக்குள் செலுத்தி வைக்கின்றானோ அப்போது அவன் மனித ஜென்மமாக இருக்கின்றான். வாசி யோகத்தை முறையாக செய்கின்றானோ உட்பணமாகின்றது.